ஒரு குடும்பம், அந்த குடும்பம் முழுமைக்கும் ஈடுபாட்டோடு நாம் தமிழர் கட்சியிலே உழைக்கிறது என்றால் அது என் அன்பு தங்கை சத்யா அவருடைய குடும்பம்தான்.
யார் இந்த சத்யா?
அரசியல் ஒரு சாக்கடை. எந்த அரசியல் யாருமே பிடிக்காது. அரசியல் எனக்கு பிடிக்கல. நோட்டாவுக்கு போட்டேன். நல்லா எனக்கு நோட்டால தான் நான் வாக்கு செலுத்தினேன். பதினாறு கால தேர்தல் வர்ற சமயங்களுக்கு ஒரு ஆறு ஆறு மாதங்களுக்கு முன்னக்குட்டி தான் அண்ணன் பேச்சை காணும்போது ஒரு புரிதல் வருது. முதல் முதல் அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு வேட்பாளர் அறிமுக கூட்டம் வந்து மார்க்கெட் மைதானத்துல நடந்தது. கூட்டத்துக்கு நான் முதல் முதல்ல போனேன். அந்த கூட்டம் வந்து உண்மையிலே என்னை தலைகீழ மாற்றி போட்டுன்னு தான் சொல்லுவேன். என் வாழ்க்கையை வந்து அப்படியே இப்படி இருந்த ஒரு சத்யா இப்படி மாற்றி கா மாற்றியதற்கு காரணம் அந்த கூட்டம். அந்த கூட்டத்துல அண்ணன் சீமான் பேசியது இன்னைக்கும் என் மனசுல ஆழ பதிஞ்சிருக்கு. நான் வந்து உட்காரும் போதே என்னை ஒரு பெண்ணை மதிச்சாங்க. அந்த கூட்டம் மதிச்சு ஒரு இருக்கை கொடுக்குறாங்க. நான் போக பயந்துகிட்டு என்னோட சித்தி என் தங்கச்சிகளை எல்லாரையும் கூட்டிட்டு போறேன். பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் அந்த கூட்டத்துக்கு நான் போறேன். அந்த கூட்டத்துல நான் பாதுகாப்பை உணர்ந்தேன். உண்மையிலே நாம் தமிழர் கட்சி கூட்டம் வந்து பாதுகாப்பா இருந்தது. அந்த இடத்தை தான் நான் வரிசையா நான் வந்து ஒப்பிட்டு பாக்குறேன். என்னடா இப்படி ஒரு அரசியல் கூட்டம் இருக்குமா, இப்படி ஒரு அரசியல் மேடை இருக்குமா? திருச்சி மாநாடு நடந்ததுங்களா, அப்பதான் நான் உறுப்பினரா இணையிறேன். முதல்ல நான் உறுப்பினரா அப்பதான் இணைஞ்சுக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாறுல. அதுல இருந்து தொடர்ந்து நான் அண்ணன் சீமான் எங்க பேசுறாலும் சரி, எந்த ஆர்ப்பாட்டம்னாலும் ரொம்ப ஆர்வத்துல போய் கலந்துக்குவேன். என் அப்பா ஒரு சித்த மருத்துவரா இருந்தாங்க. என் ஒரு நல்ல வாழ்க்கையில ஒரு இடத்துல க திருமணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன். அவ்வளவுதான் எனக்கு தெரியும். நான் நான் பயணம் பண்ணும்போது மக்களோட நிலைமையெல்லாம் நான் பாக்குறேன். ஒரு கட்டத்துல நம்ம சொல்றோம்ல, கவுன்சிலர் கூட மேல மேல போயிட்டே இருக்காரு. ஆனா மக்களுக்கான நலத்திட்டங்க எதையாவது ஒண்ணு கிடைக்குதா? உண்மையிலே யாருக்கு பயன் கிடைக்கணுமோ அவங்களுக்கு போய் கிடைக்கிறது இல்லை. அப்ப நம்ம அதுல இருக்கணும் அப்படிங்கறத அதுக்கப்புறம் தான் நான் முடிவு செய்யறேன்.
நீங்க நாம் தமிழர் கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறமா உங்க உங்களுக்கு நெருக்கமான உறவுகள், உங்க நண்பர்கள் இல்ல உறவினர்கள் யாராவது உங்களை விட்டு விலகி போனாங்களா?
இல்லை, என்னை விட்டு நண்பர்கள் உறவினர்கள்னு யாரும் விலகி போல. நான் சொன்ன ஒரே ஆள் நான் சொல்லல, என்னோட அப்பா மட்டும் கொஞ்சம் இன்னும் வருத்தத்துல இருக்கு. அவங்களுக்கு பிடிக்காது சில நேரங்கள்ல பேசாம இருப்பாங்க, எங்கிட்ட வீட்டுக்கு வராதம்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து சரி அவங்களுக்கு புரிய அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது. இனிமே அண்ணன் சொல்வார் இல்லையா, நீ வந்து மேல் நோக்கி போகாத வேற நோக்கி போன்னு அண்ணன் சொல்லுவாங்க. இதுக்கே சொல்லுவாங்க, நீ பெரியவங்ககிட்ட போய் நீ அவங்கள மாத்தணும்னு முயற்சி பண்ணாத, வேற நோக்கி போ, மாணவர்கள்ட்ட போங்க, இளைஞர்கள்ட்ட போங்க. ஈழத்துல இரண்டாயிரத்தி ஒன்பதுல என் இனம் படுகொலை செய்யப்பட்ட அன்னைக்கு எனக்கு உணர்வு இல்லாம இருந்தேன். ஆனா அதே நிலைமையில என் பிள்ளைகளை நான் வச்சிடக்கூடாது இல்லையா, அதனால என் பிள்ளைகளுக்கு தமிழ் தேசியத்தை கற்றுக் கொடுத்துட்டேன். ரொம்ப மகிழ்ச்சி அந்த விடயத்துல.
தமிழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்கு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அக்கா சத்யா அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா
ஏற்கனவே நம்ம சந்திச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இது இரண்டாவது முறை.
இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி உண்மையிலே.
ஒரு பெண்கள் வந்து பொதுவாக அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது அவ்வளோ எளிதல்ல. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் கட்சியில் நீண்ட காலமாக இருக்கிறீங்க. அப்படி இப்போ உங்களோட கட்சியினோட அரசியல் அனுபவங்கள் வந்து அடுத்து இனிமே புதுசாக பெண்கள் சேர்றாங்களா, அவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கலாம், இல்லை ஏற்கனவே பயணிக்கிற பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கலாம். அந்த நோக்கத்துக்காக தான் இந்த நேர்காணல். உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். யார் இந்த சத்யா?
சத்யா வந்து ஒரு இளங்கலை வேதியியல் பட்டதாரி. திருநெல்வேலி மாவட்டத்தில் பாளையங்கோட்டைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணாபுரம்ங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவள் தான் இந்த சத்யா. என்னுடைய கல் குழந்தை பருவத்திலிருந்து இதே கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் தான் நான் வளர்ந்துருக்கேன். இக்னீசியஸ் கான்வென்ட் எல்லாருக்கும் தெரியும் பாளையங்கோட்டையில். அங்கே தான் என்னுடைய பள்ளி படிப்பு முடிஞ்சுது. கல்லூரி படிப்பு சாரதா கல்லூரி, இளங்கலை வேதியியல் தான் படித்து முடிச்சுட்டு சாதாரண ஒரு குடும்ப பெண், வீட்டில் இருக்கிற ஒரு குடும்ப பெண் தான் நான். என்னோட வாழ்க்கை வந்து திருமணம் இந்த கிருஷ்ணாபுரம் திருநெல்வேலி மாவட்டத்தை விட்டு தாண்டியே போகலை. ஏன்னா என்னுடைய தாய் மாமனோட பையனை தான் திருமணமும் செய்து கொள்கிறேன். அதனால இங்கேயே தான் என்னோட வாழ்க்கை, இங்கே சுற்றியே தான் நடக்குது. என்னோட அப்பா வந்து அதிமுகவில் இருந்தாங்க. அப்போ ஒரு அரசியல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்ல, நமக்கு தெரியும்ல. ஏன்னா நிறைய ஆர் எம் வீரப்பன் வந்திருக்காங்க எங்கள் வீட்டுக்கு. நான் குழந்தை பருவத்தில் இருக்கும்போது எனக்கு எட்டு வயது இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்பவுமே அமைச்சராக இருக்கும்போதே எங்கள் வீட்டுக்கெலாம் வந்திருக்காங்க. அப்புறம் அதிமுக இருக்கிற எல்லாரும், என்ன ஐயா நயினார் நாகேந்திரன் கூட வீட்டுக்கு வந்திருக்காங்க அதிமுகவில் இருக்கும்போது. அப்படி எல்லாருமே வந்திருக்காங்க. இப்போ அரசியலுங்கிறது எப்படி இருக்கும் அந்த அளவில் தான் எனக்கு அரசியலை பற்றி ஒரு புரிதலோடு தான் நான் இருந்தேன். ஆனால் எனக்கு நான் ஒரு ஒரு காலகட்டத்தில் எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, அப்பா சொல்லி வாக்கு செலுத்தின ஒரு பொண்ணாக தான் நான் இருந்தேன். எங்கள் அப்பா சொல்கிறாருங்கிறதுக்காக அப்போல்லாம் ரெட்டலைக்கு வாக்கு போட்டுக்கிட்டு இருப்பேன். அப்புறம் திருமணமாகி இங்கே வரேன். இங்கே வந்து எங்கள் மாமா வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறாங்க, ஒரு அவர் தலைமை ஆசிரியர். ஆனால் அந்த இது கொள்கையால் ஈர்க்கப்பட்டு தன்னோட திருமணம் முடிஞ்சு ரிட்டையர்ட் ஆன பிறகு அவங்க ஒன்று கருங்குளம் ஒன்றிய செயலாளராக பொறுப்பேற்று அங்கே பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் தான். நான் வாழ்ந்த வாழ்க்கை வேற, இங்கே வந்து இங்கே வரும்போது இங்கே ஒரு மா மாறி பார்க்குறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து சொல்லப்போனால் சாய்பாபா கும்பிட்டுக்கிட்டு அப்படி ஒரு எங்கள் அப்பா என்னை வளர்த்த விதம் வந்து ஒரு குறுகிய வட்டம் தான் நான் சொல்ல சொல்லணும். எனக்கு பொது சிந்தனைகள் எதுவும் தெரியாது. அடுத்த மக்களை பற்றி நான் சிந்திக்க மாட்டேன். உண்மையிலே நான் வரும்போது என் பிள்ளை, என் கணவர், ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் உட்காந்து சாமி கும்பிட்டு அழுது அந்த அளவில் அந்த அளவில் தான் இருந்தேன் நான். அதுக்கப்புறம் தான் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டங்களில் வந்து எந்த அரசியல் யாருமே பிடிக்காது, அரசியல் எனக்கு பிடிக்கல. நோட்டாவுக்கு போட்டேன். நல்லா எனக்கு நோட்டால தான் நான் வாக்கு செலுத்தினேன். இந்த பதினாலு அப்புறம் பதினஞ்சு பதினாறு கால தேர்தல் வர்ற சமயங்களுக்கு ஒரு ஆறு ஆறு மாதங்களுக்கு முன்னக்குட்டி தான் என்னோட உடன் பிறந்த சகோதரன் துபாயில் இருக்கிறாங்க. அவங்க அவங்க அண்ணனோட சீமான் அண்ணனோட காணொளிகளெல்லாம் அனுப்புவாங்க. சில விஷயங்கள் அவன் ரொம்ப ஈர்க்கப்பட்டு திருமணம் கூட தனக்கு திருமணம் வந்து அண்ணன் சீமான் எப்படி பண்ணிக்கிட்டாங்களோ அதை மாதிரி பண்ணணும்லாம் என்கிட்ட பேசுவான். அப்போதான் நான் நினைக்கிறேன், ஏன் நம்ம கூட தானே இருந்தான், நம்மள மாதிரியே தான் வளர்ந்தான், இவன் கொஞ்சம் வித்தியாசமா ஏதோ பேசுறானே அப்படின்னு தான் எனக்கு தோணும். அப்பதான் அண்ணனோட காணொலிகளை ஒன்று ஒன்றா நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். சீமானோட காணொலி பொதுவாக நான் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் வந்து என்னோட கணவருக்கோ எங்கள் மாமாவோ வந்து ஒரு பொது சி சிந்தனையில வழக்கம் இருந்தது. அவங்களோட பார்வையே வேற மாதிரி இருந்தது. நான் தான் வேற மாதிரி இருந்தேன். அப்படி இருக்கிற நான் வந்து அதுக்கப்புறம் தான் நான் மாற ஆரம்பிக்கிறேன். அண்ணனோட இதெல்லாம் கேட்கும்போது உண்மையிலே வந்து இது தேவை இங்க அரசியல் அண்ணன் சொல்லுவாங்க இல்லையா, நீ சும்மா இருந்தாலும் ஒன்னும் அரசியல் விடாது. நான் அப்படிதான் நினைப்பேன். அரசியல் ஒரு சாக்கடை. ஏன்னா அரசியலை நான் எப்படி எடுத்து வச்சிருந்தேன்னா, ஆஹ் வருவா எல்லாருமே வருவாங்க எங்க வீடு. நான் தான் பார்த்துருக்கேன், எங்க அப்பா அதிமுக இருந்தாங்க, வெடி போடுறது, சால்வை போடுறது, சும்மா எல்லாமே ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இருக்கக்கூடிய ஒன்னாதான் நான் அரசியலை பார்த்ததுனாலதான் நான் அதை வெறுக்கிறேன். இப்போ அதுக்கப்புறம் தான் அண்ணன் பேச்சை காணும்போது ஒரு புரிதல் வருது. அப்போ நல்லவர்கள் வரணும்னு அண்ணன் சொல்லும்போது அப்போ நான் யோசிக்கிறேன், அப்போ வேணும் அண்ணனோட ஆட்சி வேணுங்கிறதெல்லாம் நான் நினைக்கிறேன். அப்படிதான் முதல்ல இந்த பயணம் தொடங்கிது. முதல் முதல்ல அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு வேட்பாளர் அறிமுக கூட்டம் வந்து மார்க்கெட் மைதானத்துல நடந்தது, பாளையங்கோட்டை மார்க்கெட் மைதானத்துல. அப்ப நான் என் தம்பி தான் ரொம்ப வற்புறுத்துறாரு, என்ன சொல்றாரு, நம்ம அண்ணன் வந்திருக்கிறாரு. அவன் அப்படி சொல்லும்போது எனக்கு அப்போ வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர்களாக தானே எல்லாருமே நம்ம பார்ப்போம். அப்ப அவன் அந்த வார்த்தையை பதிவு செய்யறான், நம்ம அண்ணன் வந்திருக்காங்க, நீங்க போங்க போங்கன்னு பதிவு செய்ததுனாலதான் அந்த கூட்டத்துக்கு நான் முதல் முதல்ல போனேன். அந்த கூட்டம் வந்து உண்மையிலே என்னை தலைகீழ மாற்றி போட்டுன்னு தான் சொல்லுவேன். என் வாழ்க்கையை வந்து அப்படியே இப்படி இருந்த ஒரு சத்யா இப்படி மாற்றி கா மாற்றியதற்கு காரணம் அந்த கூட்டம் தான். அந்த கூட்டத்துல அண்ணன் சீமான் பேசியது இன்னைக்கும் என் மனசுல ஆழ பதிஞ்சிருக்கு. நான் வந்து உட்காரும் போதே என்னை ஒரு பெண்ணை மதிச்சாங்க, அந்த கூட்டம் மதிச்சு ஒரு இருக்கை கொடுக்குறாங்க. நான் போக பயந்துக்கிட்டு என்னோட சித்தி என் தங்கச்சிகளை எல்லாரையும் கூட்டிட்டு போறேன். ஒரு கூட்டம், அரசியல் கூட்டம்னா எப்படி இருக்கும், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் அந்த கூட்டத்துக்கு நான் போறேன். அப்போ என் தம்பி இப்படி சொல்றானேன்ட்டு தான் நான் போறேன். அந்த கூட்டத்துல நான் பாதுகாப்பை உணர்ந்தேன். உண்மையிலே நாம் தமிழர் கட்சி கூட்டம் வந்து பாதுகாப்பா இருந்தது. அந்த இடத்த தான் நான் வரிசையா நான் வந்து ஒப்பிட்டு பாக்குறேன். எப்படி ஒப்பிட்டு பார்த்தேன்னா, நான் சொன்னேன்ல, அரசியல் கட்சினால எங்க வீட்டுக்கு வரும்போது வெடி போடுவாங்க, எங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் வெடி போடுவாங்க, சால்வை போத்துவாங்க, மாலை போடுவாங்க, உணவு பரிமாறுவாங்க. மற்றபடி அவங்க என்ன பேசிப்பாங்கங்கிறது எனக்கு தெரியாது, என்ன நடக்கும்னு தெரியாது, முடிஞ்சிடும் அப்படியே போயிடுவாங்க. இதுதான் வழக்கமா இருக்கும். ஆனா அண்ணன் வந்து நான் வரும்போது நான் வந்து உட்கார்ந்துருக்கிறேன். அண்ணன் சீமான் அன்னைக்கு வர்றதுக்கு முன்னக்கூட்டி தம்பி சாட்டை துரைமுருகன் இருக்கார் இல்லையா, அவர் தான் பேசிட்டு இருந்தாரு மேடையில. ஆனா அண்ணன் வராங்க. அப்ப நான் நினைக்கிறேன், உம் வெடி போடுவாங்க, அந்த மேளம் வாசிப்பாங்க, சால்வை போடுவாங்க, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்தாருன்னா அதெல்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அதெல்லாம் எதுவுமே இல்லை. அண்ணன் பாட்டு அமை பேசிட்டு இருக்கிறாரு, அவருக்கு எந்த இடைஞ்சலும் கொடுக்கல. அண்ணன் பாட்டு வந்தாங்க, மேடையில ஏறி உட்கார்ந்தாங்க. அவர் பேசுறவரு அவர் பாட்டு தன் கருத்துக்களை பேசிட்டே இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ரைக் ஆச்சு, என்னடா இப்படி ஒரு அரசியல் கூட்டம் இருக்குமா, இப்படி ஒரு அரசியல் மேடை இருக்குமா? காலில் விழுவாங்க எல்லா கட்சியிலையும் முதல்ல காலில் விழுவாங்க. அது இல்லை, என்ன சால்வை போடலை, மாலை போடலை, வெடி போடலை, ட்ரம்ஸ் வாசிக்கல, காலில் உழலை யாருமே. அப்ப இது ஒரு இதுதான் நம்ம நம்ம நினைக்கிற ஒரு இதோ, நம்ம எதிர்பார்க்கிற ஒரு அரசியலோ இப்படி இருக்குமா, அப்ப நம்ம இதுல இருக்கலாமா அப்படிங்கிற எண்ணத்தை எனக்கு முதல்ல அந்த இடம் விதைச்சுது. அன்னைக்கு அண்ணன் பேசியது இன்னைக்கு என் மனசுல பதிஞ்சிருக்கு. தலைவரை பற்றி அன்னைக்கு அண்ணன் நிறைய பேசினாங்க. அப்ப இன்னைக்கு இருக்கிற அரசியல் காக்கா, தேனீக்கள், சிட்டுக்குருவின்னு பேசுறாங்க. இப்படிலாம் இப்படிலாம் நான் பேசி கேட்டதே கிடையாது. எந்த அரசு வருவாங்க, அவன் சரியில்லைம்மா இவன் சரியில்லைம்மா, ஒரு லாவணி சண்டை தான் நடக்குமே தவிர இப்படி மாற்றி மாற்றி கருத்துக்களை பரிவிப்பாங்க. மக்களுக்கு என்ன தேவையோ இன்றைக்கு அதை பத்தி யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா அண்ணா அழகா தெளிவா பேசுனாங்க. பிள்ளைகளை பெற்றுக் கொடுங்க, நான் வளர்த்துக்கிறேன் அவர்களை அப்படின்னு இந்த இது வரைக்கும் யாரும் இது இது வரைக்கும் பதிவு செய்தது இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கு அப்படியெல்லாம் அண்ணன் பேசுனது எனக்கு நல்ல ம மனசுல பதிஞ்சதுனால தான் தொடர்ந்து இங்கே பயணிக்கிறோங்கிற முடிவை எடுத்த. திருச்சி மாநாடு நடந்து பார்த்தீங்களா, அப்போ தான் நான் உறுப்பினராக இணையிறேன். முதல்ல நான் உறுப்பினராக அப்போ தான் இணைஞ்சிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தல் முடிஞ்சுதான் அந்த மாநாடு நடந்ததுன்னு நினைக்கிறேன். அப்போ நான் என்னை உறுப்பினராக பதிவு செய்துக்கிட்டேன். அதுலேருந்து தொடர்ந்து நான் அண்ணன் சீமான் எங்கே பேசுனாலும் சரி, எந்த ஆர்ப்பாட்டம்னாலும் ரொம்ப ஆர்வத்தில் போய் கலந்துக்குவேன். என் நெடுவாசல்லாம் நல்லா எனக்கு பசுமையாக ஞாபகம் இருக்குது. அங்கே நான் போனோம். நான் அப்போ வந்து எங்கள் சித்திலாம் இப்போ கொஞ்சம் வயதாயிட்டாங்க, அவங்களால வர முடியல. அப்போ ரொம்ப வருவாங்க, அவங்களும் எனக்கு ஒரு உற்சாகம். அவங்கெல்லாம் என் கூடயே பயணி பயணிக்க ஆரம்பித்தாங்க. அவங்களும் நாங்கள் புதுக்கோட்டைக்கு போயிட்டோம். நாங்கள் புதுக்கோட்டை பக்கம் தான் நெடுவாசல், அங்கே போனோம். அங்கே போயிட்டு அந்த அண்ணனோட அன்னைக்கும் நான் இன்னும் எனக்கு அந்த அந்த வயல்லாம் எரி எரிஞ்சிட்டு இருந்தது இல்லையா, அதெல்லாம் இன்னும் மனசில் ரொம்ப பாதிப்பு. ஏன்னா அவர் எளிதாக சொல்லிட்டார் அந்த விடயத்தை, மீத்தேன் எரி எரிவாயு குழாய் பதிச்சதுனால தான் அந்த மாதிரி வருது. ஆனால் அப்பவும் சரி, யாரு கையெழுத்து போட்டது? இன்றைய முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தான் கையெழுத்து போட்டுட்டு நான் தெரியாம போட்டுட்டேன்னு சொல்றாங்க. அப்போ எந்த அளவுல அவங்க புரிதல் இருக்கு, மக்களுக்கு என்ன தேவை எதைங்கிறது கூட இல்லை. இன்னைக்கும் அப்படிதான் இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கும் இங்க எத்தனையோ கிராமங்கள் இருக்கு. மதுக்கடையை மூடுவோம் மூடுவோன்னு ஐயா கலைஞர் சொல்லிட்டாரு, மு க ஸ்டாலின் ஐயா சொல்லியாச்சு, அவங்க பொண்ணு கனிமொழி அக்கா சொல்லிட்டாங்க, உதயநிதி வரைக்கும் இன்னைக்கு தம்பி அவர்கள் அமைச்சரா இருக்கிறவர் வரைக்கும் பேசியாச்சு, அவர் வரைக்கும் பேசி. ஆனா அது மது விலக்கை பத்தி எதை எதை எதையாவது முன்னெடுக்கிறாங்க. அவங்க தான் ஆள ஆலைகள் வச்சிருக்காங்க, அவங்க தான் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கும் ஒவ்வொரு கிராமமும் நான் ஒரு க களத்துல நின்று நான் பயணிக்கிறதுனால எனக்கு தெரியும், நான் போயிருக்கேன். கிராமங்கள்ல பெண்கள் வேண்டவே வேண்டாம், எனக்கு ஆயிரம் ரூபாய் தேவையில்லை, என்னை கட்டி பிடிச்சி எத்தனையோ பெண்கள் அழுதுருக்காங்க, அதை ஒண்ணு மட்டும் கொண்டு வாங்க அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் பதிவு செய்திருக்காங்க. இதுதான் நிலைமை. அந்த பெண்களை என்னால் காமிக்க முடியும், அவர்கள் அழுததை நான் காமிக்க முடியும். அதுக்கு கூட இன்னைக்கு முதல்வராக இருக்கிறவங்களோ இல்லை அவங்க துறை சார்ந்து யாரோ ஒருத்தராவது பதில் சொல்லுவாங்களா? இப்படி இருக்கு, இது இப்படிதான் நிலைமை, எல்லா குற்றங்களுக்கும் பின்னணியா அதுதான் இருக்கு, அதை ஒத்துக்குவாங்களா? அதை சரி செய்ய முயற்சிக்கிறாங்களா? எதுவுமே இங்க இல்லை. இதுதான் அரசியல். இந்த இப்படிதான் பயணம் தொடர்ந்து தொடர்ந்து இனி இறுதி நாள் வரைக்கும் அப்படிதான். எங்க அண்ணன் சீமானோட ஆட்சியை பா பார்க்கணும், அந்த பொற்காலமா இருக்கும் அந்த ஆட்சி கண்டிப்பா, அதை உறுதியா என்னால சொல்ல முடியும். அதுவரை இந்த பயணம் உறுதியா தொடரும்.
நீங்க பேசுறப்பே சொன்னீங்க அப்பா அதிமுக மாமா கம்யூனிஸ்ட்.
ஆமா. ஆ
அப்படி இருக்கிறப்ப நீங்க நாம் தமிழர் கட்சி நேரப்ப அவங்க தான் மறுத்தாங்களா அவங்கள சேரக்கூடாதுன்னு சொல்லி?
ஆஹ் என்னை வந்து எங்க மாமா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து நான் கட்சியில இணைஞ்சிடறேன்னா அப்பதான் செயற்பாட்டு வரைவு புத்தகத்தை எனக்கு தான் என்னோட சகோதரன் நான் சொன்ன மாதிரி துபாயில இருக்கல, அவர் ஒரு பத்து புத்தகம் எனக்கு அனுப்பி வச்சிருந்தாரு உண்மையிலே. அப்ப அந்த புத்தகத்தை நான் படிக்கிறேன். முதல்ல நான் படிக்கும்போது எனக்கு ரொம்ப உண்மையிலேயே அதுல அண்ணன் சொல்லியிருப்பாங்க, நீர் மேலாண்மையை பற்றி சிறப்பா போட்டிருப்பாங்க, பெண்களோட பாதுகாப்பு பாதுகாப்புக்கு என்னெல்லாம் செய்வேன், பள்ளிக்கூடத்திலேயே நான் வந்து அதாவது பாதுகாப்பு கலையை பெண்களுக்கு கற்றுக் கொடுப்பேன்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்போ இப்படி ஒவ்வொரு விடயத்தையுமே இப்போ அண்ணன் வந்து சொன்ன மாதிரி திருச்சியை தான் தலைநகரமாக கொண்டு வரணும், அதனால எவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்குது, இந்த மாதிரி எல்லா விடயத்தையும் பத்தி அந்த புத்தகத்தை தெளிவா எழுதியிருப்பாங்க அண்ணன். அதை நான் படிச்சுட்டேன் படித்தேன் நான். அதை எங்க மாமா எங்க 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 மாமா கிட்ட நான் கொடுத்தேன். ஆனா மாமா வந்து அதை படிக்க அப்பெல்லாம் மறுத்துட்டாங்க. அவங்க அவ்வளோ இன்ட்ரெஸ்ட், ஏன்னா அவங்க வந்து கம்யூனிஸ்ட் கொள்கையில ரொம்ப ஊர்னவங்க. அதை எப்படி சொல்லுன்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு இருப்பாங்க. இப்போ அவங்க தலைமை ஆசிரியராக இருந்தா கூட நிறைய இடத்துல போராட்டங்கள் எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டு அந்த ஒரு பொது சிந்தனையில ரொம்ப இருந்தாங்க. அந்த இதுல இருந்து அவங்க வெளியே வராம அப்படியே தான் பயணிச்சுட்டு இருந்தாங்க. நான் கொடுப்போம், படிக்க மாட்டாங்க, அப்படிதான் இருந்தாங்க. எங்க மாமனார் வந்து அப்படிதான் இருக்காங்க. ஆஹ் இரண்டாயிரத்தி பத்தொம்போது நான் பதினாறுல தேர்தல் முடிஞ்ச பிறகு அண்ணனை வந்து நாங்க அண்ணனை எப்படியா நம்ம வீட்டுக்கு கூட்டு வரணும்னு சொல்லி ஒரு தடவை அண்ணன் வந்தாங்க. ஒரு திருமணத்துக்கு வந்தவங்கள இங்கே இங்க அப்போ பதினாறுல வந்து நாங்குநேரி தொகுதியோட வேட்பாளராக கார்வண்ணன் வந்து போட்டியிட்டாரு. அவரை வச்சு நான் இங்க அப்பமே அப்போ வந்து எனக்கு எதுவும் ரொம்ப தெரியாது, ஒரு கூட்டம் நடத்தினா போதும் நம்ம வென்றுவோம் அப்படின்ற மாதிரி அந்த தேர்தலில் கிருஷ்ணாபுரத்துல வந்து அவரை வந்து கூட்டம் நடத்தணும், அந்த தேர்தல் கூட்டம் நடத்தணும். அப்பவுமே ஒரு ஆனா ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் இருந்தோம். அந்த கூட்டத்தெல்லாம் நடத்தி தேர்தலை அப்படி அந்த மாதிரி பண்ணேன் நான். ஆஹ் அதுக்கப்புறம் தான் அண்ணன் இங்கே வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தப்போ அப்பவும் சரி அண்ணன் வீட்டுக்கு வந்தோடனே மாமா கிட்ட பேசினாங்க. நானும் ஒரு இடதுசாரி தான்ப்பா அப்படின்னு அண்ணன் பேச ஆரம்பிச்சாரு. ஆனால் எங்கள் மாமா அப்போ கூட காது கொடுத்து அதை சரியா வாங்கிக்கல. அவங்க அவங்க ஒரு கடிவா, அதாவது நான் சொல்றேன்ல அந்த கம்யூனிசம்ங்கிற கடிவாளம் அவங்களுக்கு கட்டப்பட்டிருந்தது. ஆஹ் அவங்க வந்து இதை இதை ஏற்றுக்கொள்றதுக்கு அதுலேருந்து வெளியே வர அந்த மனப்பான்மை அவங்களுக்கு இல்லை, அப்படிதான் இருந்தாங்க. அப்புறம் பத்தொம்போது தேர்தலில் வந்து அண்ணன் சீமான் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. தேர்தலில் வேட்பாளராக என்னை வந்து பாராளு நாடாளுமன்ற வேட்பாளராக திருநெல்வேலிக்கு என்னை நியமிக்கிறாங்க. அப்போ முதல்ல நானுமே தயங்கினேன். அப்புறம் அண்ணன் சொ அண்ணன் சொன்னா சரி, அண்ணன் சொன்னா எதையும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு இதுல நான் வந்து களத்துல இறங்கினேன். அந்த தருணத்துல நான் என்ன நினைக்கிறேன்னா, என்ன இருந்தாலும் மாமா ஒரு அனுபவசாலி, நீங்க என் கூட இருந்தா எனக்கு நான் ஒரு துணையா இருக்கும் மாமா அப்படின்னு சொல்லி நான் அவங்கள கேட்குறேன். அப்போ வந்து மாமா ரொம்ப யோசிக்கிறாங்க. ஏன்னா அவங்க கம்யூனிஸ்ட் கட்சியோட பொறுப்பாளர், ஒன்றிய செயலாளர். நான் வந்து சரிம்மா ஒன்றும் இல்லை, எனக்காக நான் வாரேன், உன்னோட துணைக்கு வாரேன், உன் கூட ப பயணிக்கிறேன், ஆனால் நான் வந்து எதுவும் செய்ய மாட்டேன், நான் வாகனத்துலேயே அப்படியே உட்காந்துக்குவேன், அப்படி இருப்பேன் அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாங்க. சரி மாமா கூட ஒருத்தங்க வந்தால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு, அது நம்ம தா தாய் மாமா இல்லையா அவங்க, அதனால் இன்னும் கொஞ்சம் எனக்கு ஒரு இதாக உணர்வு, ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்கும் இல்லையா, அந்த உணர்வில் அவங்கள கூப்பிட்றேன். அப்போ அவங்க வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க அந்த களம் அவங்கள அப்படியே தலைகீழ மாத்திச்சு. உண்மையிலே சொல்லப்போனால் எதையும் எதிர்பார்க்காத தம்பிமார்கள் வந்து தான் அவங்க கேட்பாங்களாம் அந்த தம்பிகிட்ட, ஏம்மா எரிபொருள் யார் போட்டா வண்டிக்கு? இல்லை நானே தான் போட்டேன், நானே தான் வந்தேன். அவங்க என்ன உணவு கொடுக்குறாங்க கொடுத்துட்டு அயராத அந்த துண்டறிக்கை கொடுத்து அந்த பிள்ளைகள் செய்த வேலை வந்து அவங்கள உண்மையிலே அப்படி தலைகீழ மாத்திடுச்சு. அப்போ உண்மையிலே ஒரு கம்யூனிஸ்ட கொள்கையும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இங்கே தான் இருக்கு அப்படிங்கிறத அவங்க தன்னையே உணர்ந்துக்கிட்டாங்க. உணர்ந்துகிட்ட பிறகு, ஆனால் எதிர் முதல்ல என்னை இது செய்யாதன்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் அவங்க ஆதரவு இல்லை எனக்கு. அப்புறம் வந்து அவங்க அந்த அந்த தேர்தல் முடிகிறதுக்குள்ளே அப்புறம் ரெண்டாவது விஷயம் வந்து அதாவது டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலை கொண்டு வந்தது, வெளிக்கொண்டு வந்தது கம்யூனிஸ்ட் கட்சி, நல்லா எல்லாருக்குமே தெரியும். ஆனா யாருக்கு அவங்க போய் வாக்கு கேட்க வேண்டியிருந்துச்சு தூத்துக்குடியில? கனிமொழி அக்காக்கு. இந்த முரண்பட்ட இது வந்து அவங்களுக்கு பிடிக்கல. அதே அந்த அது வந்து அவங்களுக்குள்ள உறுத்திச்சு, நம்மளே தான் அதை வெளிக்கொண்டு வந்தோம், அவளை ஊழல்வாதின்னு அந்த அம்மாவை சொல்றோம், அப்ப நம்மளே போய் எப்படி வாக்கு கேட்கறதுங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு கேள்வியா இருந்துகிட்டே இருந்திருக்கு. அப்ப இங்க வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஈர்க்கப்பட்டு உடனே ஒரு அறிக்கை கொடுத்துட்டு அவங்க நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிட்டாங்க. இப்போ எங்க அப்பா வந்து இன்னை வரைக்கும் எதிர்ப்புல தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து உம் ஒரு நான் அவங்க எப்படி என்ன பாக்குறாங்கன்னா, அவங்க வளர்த்த விதம் வந்து எப்படி நான் சொல்றேன்ல, ஒரு சாமி கும்பிட்டுக்கிட்டு அப்படி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள என்னை வளர்த்துட்டாங்க. இன்னைக்கு தான் பிள்ளை வந்து வெளியில அதுக்கு எது நான் அவங்க நினைப்பு எதிராகவே நான் செயல்படுறேன்னு நான் எனக்கு புரிதல் வருது. எப்படி புரிதல் வருது? நான் வந்து ஒரு ஓம் பூர் புவசுகன்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தேன். ஆனா அந்த போர் பு புவசுகக்கு என்ன அர்த்தம்னு கூட எனக்கு சத்தியமா தெரியாது. அப்ப அண்ணன் சீமான் பேசுறதை நான் கேட்கிறேன். உன் வழி தெரியாதவன் வந்து உனக்கு தலைவனாக இருக்க முடியாது, உன் மொழி புரியாதவன் உனக்கு இறைவனாக இருக்க முடியாதுன்னு அண்ணன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை எனக்குள்ள உண்மையிலே சொல்றேன். அப்பதான் யோசிச்சு பாக்குறேன் நம்ம, ஆமா இல்ல இப்ப அதுக்கு என்ன அர்த்தம்னே தெரியாது, ஆனா நம்ம அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம்ல அப்படிங்கிறது மட்டும் எனக்கு புரிஞ்சுது. அப்பதான் நான் அதுல இருந்தெல்லாம் வெளியே வரேன். இல்ல அப்ப நமக்கு வந்து நம்ம வந்து நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி முன்னோர்களை வழிபடுறவங்க தான் நம்ம. கடவுள் என்ற சொல்லே கடந்து கடந்து வந்தவங்கிறதான் பொருள். அதான் நம்ம கடவுள்னு வைக்கிறோம் அவங்கள. அப்ப நம் முன்னவர்கள் அவர்களோட அவர்களோட வீரமும் அவர்களுடைய அறமும் நமக்குள்ள கண்டிப்பா நம்ம ஜீன்ல விதைக்கப்பட்டிருக்கு. அவர்களை நினைவு கூறுவதுதான் நம்மளுடைய தமிழருடைய பண்பாடுங்கிறத கூட நான் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டு தான் அதுல இருந்துலாம் வெளியே வந்து என் வீட்டுல வச்சிருந்த படத்தை கூட நான் எடுத்துட்டு முப்பாட்டன் முருகனை தூக்கி நான் அப்பதான் வச்சு செய்ய ஆரம்பிச்சேன். இவ்வளவுதான் அந்த புரிதல் வருது நமக்கு. மொழி மீது அந்த பற்றுதல், அந்த பற்றுதலா அது அது உண்மைதானே, இன்னை வரைக்கும் அப்படிதானே. இப்போ அண் அண்மையில கூட நான் தான் அந்த சங்கரன் கோவில்ல நடந்தது இல்லையா, குடமுழுக்கு நடத்தும் போது எதிர எந்த மொழி சம்ஸ்கிருதத்துல அவங்க பண்றாங்க, அதுக்கு அந்த ஆர்ப்பாட்டத்துல நான் கலந்துக்கிட்டேன். அன்னை தமிழ்ல நம்ம தாய்மொழியில குடமுழுக்கு நடத்த சொல்லி நம்ம இன்னைக்கு போராட்டம் நடத்த வேண்டிய ஒரு நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். இதுதான் இங்க இது. இப்படிதான் நான் வந்தேன். எங்க அப்பா புரிதல், அவங்க வயதாயிடுச்சு, அவங்களுக்கு எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு வயது ஆயிடுச்சு. அதனால நான் அவங்ககிட்ட போய் போராடுறதும் இல்லை. அவங்க மித்த எல்லாருடைய ஆதரவும் எனக்கு இருக்கு இந்த குடும்பத்துல. அவங்க அப்படிதான், அவங்க பயணம் அவங்க அப்படி இருக்கட்டும், நான் இந்த மாதிரி பயணம் பண்றேன், அவ்வளவுதான். அவங்களுக்கு பிடிக்காது சில நேரங்கள்ல பேசாம இருப்பாங்க, எங்கிட்ட வீட்டுக்கு வராதம்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து சரி அவங்களுக்கு புரிய அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது இனிமே. அண்ணன் சொல்வார் இல்லையா, நீ வந்து மேல் நோக்கி போகாத வேற நோக்கி போன்னு அண்ணன் சொல்லுவாங்க. இதுக்கே சொல்லுவாங்க, நீ பெரியவங்ககிட்ட போய் நீ அவங்கள மாத்தணும்னு முயற்சி பண்ணாத, வேற நோக்கி போ, மாணவர்கள்ட்ட போங்க, இளைஞர்கள்ட்ட போங்க. தமிழ் தேசியம் ஏன்னா ரெண்டு விஷயம் நம்ம வந்து எத்தனையோ பேர் மபொசி ஐயா காலத்துல இருந்து நம்ம நமக்கு இந்த நாம் தமிழர் கட்சியோட நிறுவனர் ஐயா சீபா ஆதித்தனாராக இருக்கட்டும், எல்லாரும் அதை ஆரம்பிச்சாங்க. ஆனா யாராலையும் இப்படி ஒரு வடிவத்தை கொடுக்கவே முடியல. அதான் மிகப்பெரிய புரட்சியாளர்னே நான் சொல்லுவேன் அண்ணன் சீமானை. நான் மனதில் ஏன்னா அவங்களோட கொண்ட கொள்கையில அண்ணன் உறுதியா நிக்கிறாரு, இன்றளவும் இன்றளவும் நின்றுட்டு இருக்காங்க. அதனாலதான் அண்ணனோட நம்மளும் உறுதி இறுதி வரைக்கும் நம்மளும் நிக்கிறோம். அதனாலதான்.
இப்ப நாம் தமிழர் கட்சியில நீங்க இணைஞ்சீங்கல்ல, அப்போ உங்களை விட்டு உங்க நண்பர்கள் உறவினர்கள் யாராவது உங்களை விட்டு விலகி போனாங்களா?
இல்லை, என்னை விட்டு நண்பர்கள் உறவினர்கள்னு யாரும் விலகி போல. நான் சொன்ன ஒரே ஆள் நான் சொல்லல, என்னோட அப்பா மட்டும் கொஞ்சம் இன்னும் வருத்தத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னால புரிய வைக்க முடியல. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, நம்ம பிள்ளை அவங்க அவங்களுக்கு அந்த அளவு தான் இருக்கு, நான் வளர்த்த பிள்ளை வந்து இப்படி மாட்டேன். ஏன்னா நான் நான் நீங்க எப்படி எப்படி எடுத்துக்கிங்கன்னு எனக்கு தெரியல. நான் எங்க அப்பா கூட சேர்ந்து பஜனைகள்லாம் பண்ணுவோம். ஆஹ் பஜனை ஊர் ஊரா போயிருக்கேன். இந்த அந்த மாதிரி வளர்க்கப்பட்டவா நான் சொல்றது புரியுதா? எனக்கு எனக்கு இப்ப இன்னைக்கு தெரியுது. நான் அன்னைக்கு இருந்த மனநிலையில இன்னைக்கு இருந்தேன்னா தீர்வை நோக்கி நான் போக மாட்டேன். எதுக்கு எடுத்தாலும் போய் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அழுது கும்பிட்டுட்டு இந்த மாதிரி தான் இருந்திருப்பேன். ஆனா இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு என் பிள்ளைக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை, அடுத்த தீர்வு என்ன, எந்த மருத்துவர் அணுகணும், எதை செய்யணும், அங்க புரியுதா? ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், எந்த ஒரு விடயமா இருந்தாலும் அப்படி இருந்தவா நான் இன்னைக்கு இப்படி மாறிட்டேன். அவங்களுக்கு வந்து நான் அவங்கள உதாசீனப்படுத்துறதாக நினைக்கிறாங்க. உண்மையிலே இல்லை. என் தாய் தந்தை இன்னைக்கு எனக்கு எங்க அப்பா தான் எனக்கு எல்லாமே. நான் இன்னைக்கு இந்த இடத்துல பேசியிருக்கேன்னா அதுல ஒரு ஒரு இது எங்க அப்பாவும் இருக்கிறாங்க. ஏன்னா எங்க அப்பாவுக்கு பொது சிந்தனை இருந்தது, உண்மையிலே இருந்தது. இந்த ஊருக்கு நிறைய நல்ல விடயங்கள். உண்மையிலே உதாரணத்துக்கு சொல்ல போனா முத முதல்ல அப்பெல்லாம் தெருவிளக்கு எதுவுமே இருக்காதுல்ல, எங்க அப்பாவோட முன்னெடுப்புல தான் தெருவிளக்கு மின்சாரத்தையே இந்த ஊருக்குலாம் கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி சிந்தனை உடையவர் தான் எங்க அப்பா. இன்னொன்னு ரெண்டாவது எங்க அப்பா கிட்ட நான் ரொம்ப பிடிச்சதுன்னு சா சாதி இந்த இதே எனக்கு தெரியவே தெரியாது. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, யாரையும் மற்ற சாதிகளை இழிவா பேசுறதோ, சாதிங்கிறத விட இன்னைக்கு நம்ம வந்து குடிகளாதான் நம்ம வாழ்ந்தோம், இன்னைக்கு தானே இப்படி ஆக்கிட்டாங்க, நான் மற்ற குடிகளை பத்தி இப்படி பேசுறது அப்படி பேசுறதோ அவங்கள மதிக்காம இருக்கிறதோ அது கிடையவே கிடையாது. ஏன்னா நல்லா அந்த ஒரு ஒரு சின்ன விடயத்தை நாங்க இந்த இடத்துல பதிவு செய்றேன். ஏன்னா எங்க அப்பா என்னை வளர்த்த முறை தான் அது. எங்க வீட்டுல வந்து இப்போ நம்ம வீட்டுல எல்லா வீட்லயுமே செப்டிக் டேங்க் இதை நிறைஞ்சிச்சுன்னா க்ளீன் பண்ண வருவாங்க. அப்படி வர்ற வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்துட்டு அப்படியே எல்லாருமே நம்ம அனுப்பிடுவோம். ஆனா எங்க அப்பா அந்த செய்ய மாட்டாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவர் அன்னைக்கு குளிக்க குளிச்சுட்டு வர சொல்லுவாரு. குளிச்சுட்டு வந்து நம்ம வீட்டுல டைனிங் டேபிள்ல உட்கார, கீழே கூட உட்காந்து சாப்பிட சொல்ல மாட்டாங்க. அவரை உட்காந்து டைனிங் டேபிள்ல உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து, அதுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்களோட அவங்களுக்கு ஊதியம் நம்ம கொடுக்கணும், அதை அதை கொடுத்து அவரை மகிழ்ச்சி அப்படியே அனுப்புவாங்க. அப்ப என்கிட்ட சொல்லுவாங்க, எல்லாரும் என் பணத்தை கொடுத்து அனுப்பிடுவாங்கல்ல, இன்னும் அப்படி செய்யக்கூடாதுமா, அவங்களோட உழைப்பும் அவங்களோட இதுவும் எவ்வளவு பெரிய உன்னதமானது, அதை நம்மளால செய்ய முடியல, அவர் செய்யறாருல, அதனால நம்ம அவருக்கு அந்த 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 மரியாதையை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. இதெல்லாம் தான் என்னை திரும்பவும் கூட இப்ப இப்ப இன்ன வரைக்கும் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி பார்வையில நான் ஒரு பார்க்கவே மாட்டேன் யாரையுமே. அப்படிலாம் கூட அந்த மாதிரி கூட இருந்ததுதான். அதனாலதான் நான் கூட இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறேன். வேற எந்த உறவினர்களும் என்னை எதிர்த்து கிடையாது. என்னோட குடும்பம் வந்து எனக்கு உண்மையிலே ரொம்ப உறுதுணையா நிற்பாங்க. மாமாவா இருக்கட்டும், என் பிள்ளைகளா இருக்கட்டும். பிள்ளைகளுக்கு நானே உணர்ந்து க தமிழ் தேசியத்தை கற்றுக் கொடுத்துட்டேன். ஏன்னா ஈழத்துல இரண்டாயிரத்தி ஒன்பதுல என் இனம் படுகொலை செய்யப்பட்ட அன்னைக்கு எனக்கு உணர்வு இல்லாம இருந்தேன். ஆனா அதே நிலைமையில என் பிள்ளைகளை நான் வச்சிடக்கூடாது இல்லையா? அதனால என் பிள்ளைகளுக்கு தமிழ் தேசியத்தை கற்றுக் கொடுத்துட்டேன். இனி அதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அந்த விடயத்துல. ஆனா குடும்பத்துல எந்த இதுவும் இல்லை.
அண்ணன் சீமான் அவர்களை நீங்க முத என்ன பார்த்தீங்க? அண்ணன் உங்ககிட்ட என்ன சொன்னார் முத முத பாக்குறப்ப?
முத முத பா பார்த்தப்போ இங்கே நான் உண்மையிலே நே- நேர்ல மேடையில பார்த்தேன். நான் சொன்னேன்ல, இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் மேடையில ஒண்ணும் இல்லை. நான் வந்து ரொம்ப அண்ணன் வந்தவொடனே ஆர்வத்துல ம், ம், புரட்சி வணக்கம் செய்த அண்ணனுக்கு. அவங்க மேடையில இருந்து அண்ணன் வந்து எனக்கு புரட்சி வணக்கம் செய்தாங்க. அதுதான் முதல் ரெண்டு பேரும் நேரா பார்க்குறோம். அன்னைக்கெல்லாம் அண்ணனை கிட்ட வந்து சந்திக்க முடியல, பேசவும் முடியல, அப்படியே முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா அண்ணன், அப்பதான் அண்ணன்கிட்ட பார்த்தோம். ஆம், அண்ணன்கிட்ட பார்த்தம்போது எனக்கு அவர் அப்பவும் சொல்றேன்னா ஒரு தலைவராக தான் நான் அப்போ அன்னைக்கும் பார்த்தேன். அன்னைக்கு வந்து எனக்கு அண்ணனா அப்படி ஒரு இதா பார்க்க தெரியல, அப்போ அப்படிதான் பார்த்தேன். ஆஹ் அதனால அவர்கிட்ட போய் ரொம்பலாம் நான் எதுவும் பேசியதே கிடையாது. கு- குறிப்பா சொல்லப்போனா அதிகமா அண்ணனோட நிறைய நான் எதுவும் ரொம்ப உரையாடலாம் பண்ண, ஆனா என்ன பணி செய்ய, அதாவது பத்தொன்பதுக்கு அப்புறம் நான் வந்து அஹ், எப்படி நான் திரும்பவும் நான் சொல்றேன், நான் அந்த பத்தொன்பது தேர்தல் வந்து நான் ஆறு தொகுதியும் பயணம் பண்றேன் பார்த்தீங்களா, அந்த பயண காலங்கள் வந்து உண்மையிலே எனக்கு மாற்றத்தை ஏற்படுத்திச்சு. நான் நான் வந்து எனக்கு வந்து நான் சொன்ன மாதிரி என் அப்பா ஒரு சித்த மருத்துவராக இருந்தாங்க. என் ஒரு நல்ல வாழ்க்கையில ஒரு இடத்துல க திருமணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். ஆனா நான் பயணம் பண்ணும்போது மக்களோட நிலைமையெல்லாம் நான் பார்க்குறேன். அப்போ அரசியல் இங்க அரசியல்வாதிகள்லாம் ஒரு கட்டத்துல நம்ம சொல்றோம்ல, கவுன்சிலர் கூட இப்ப மேல மேல போயிட்டே இருக்காரு. ஆனா மக்களுக்கான நலத்திட்டம் இங்க எதையாவது ஒண்ணு கிடைக்குதா? இல்ல யாரோ ஒருத்தர் வாழ்ந்துட்டே இருக்கிறாங்க. ஆனா இங்க அரசியல்ங்கிறது அஹ், எப்படியோ சுற்றி நடக்குது. உண்மையிலே யாருக்கு பயன் கிடைக்கணுமோ அவங்களுக்கு போய் கிடைக்கிறது இல்ல. அப்ப நம்ம அதுல இருக்கணும் அப்படிங்கறத அதுக்கப்புறம் தான் நான் முடிவு செய்யறேன். அந்த பத்தொன்பது தேர்தலுக்கு அப்புறம் தான் உறுதியா நம்ம இங்கேயே இருக்கணும் அப்படிங்கிறத நான் அஹ், முடிச்சுக்கிறேன். அப்புறம் அந்த அண்ணன் அண்ணன்கிட்ட என்ன அண்ணன் என்ன பணி செய்தா கொடுத்தாலும் நான் உடனே செய்து கொடு- செய்வேன். அண்ணனோட கட்டளை நிறைய அண்ணன் செய்திகள் கொடுப்பாங்க. நான் செய்தியை போடுவேன். அந்த நம்ம இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி செய்தோமான்னா பாராட்டுவாங்க, சரிடா தங்கச்சி சிறப்பா செய்யுங்க அப்படிம்பாங்க. அந்த ஒரு அந்த ஒரு வார்த்தை உண்மையிலே ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். திரும்ப மேன்மேலும் செய்துட்டே இருப்போம்.